ஒரு நாள் வாயு பகவான் ஹனுமான் குழந்தையாக இருந்தபோது மிகுந்த பசியால் வாடினான். எவ்வளவு சாப்பிட்டும் அவனுடைய பசி அடங்கவில்லை. அப்போது வானத்தில் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தில் சூரியன் உயர்ந்து வருவதைக் கண்டார். அவருடைய கண்களில் அது ஒரு பழுத்த பழமாக காட்சியளித்தது. அதை சாப்பிட்டேயாக வேண்டும் என்று எண்ணி வானத்தை நோக்கி தாவினார். இதைக் கண்ட தேவர்களின் தலைவனான இந்திரன் அனுமனை தடுத்து தனது வஜ்ராயுதத்தால் அவரது தலையில் தாக்கினார். அனுமன் மயங்கி பூமியில் விழுந்து விடுகிறார். இதனால் அவரது தந்தை வாயு பகவான் வருத்தமடைந்து காற்றை நிறுத்திவிடுகிறார். காற்று இல்லாத காரணத்தால் அனைத்து உயிரினங்களும் தன்னுடைய உயிரை இழக்கின்றது. பின்பு தேவர்கள் அனைவரும் இந்த பிரச்சனையை சிவனிடம் கொண்டு செல்கின்றனர். சிவன் அனைத்து தேவர்களையும் சமரசம் செய்கிறார். பின்பு வாயு பகவான் ஹனுமன் மற்றும் மற்ற உயிர்களை உயிர்ப்பிக்க மீண்டும் காற்றினை அளித்தார்.
அனுமானுக்கு இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டதனால் அனுமானின் உடலும் அதைப் போலவே மிகவும் வலிமையாக இருக்கும் என சிவன் வரம் அளித்தார். மீண்டும் அனுமானுக்கு வஜ்ராயுதத்தால் தீங்கு ஏற்படாது என இந்திரன் வரம் அளித்தார். இந்திரனுடன் சேர்ந்து மற்ற தேவர்களான அக்னிதேவனும் அனுமனுக்கு நெருப்பினால் எவ்வித தீங்கும் ஏற்படாது எனவும், வருணன் நீரினால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது எனவும், வாயு காற்றினால் எவ்வித தீங்கும் ஏற்படாது எனவும் வரமளித்தனர்.
தேவர்களின் வரங்களினால் அனுமன் ஒரு சிரஞ்சீவியாகவும் தனித்துவமான பலத்தையும் கொண்டவராகவும் திகழ்கிறார்.